ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் SMART SARAVANAN. கன்னியாகுமரியில் இருக்கேன். சூரிய உதயத்தை பார்க்கலான்னு நைட்டே வந்து இங்கே ரூம் ஹால்ட் பண்ணிட்டோம். நல்லா தூங்கி. ஹாய், குட் மார்னிங் மோகன். மோகன், சன்ரைஸ்க்காக வெயிட் பண்ணுறோம் கன்னியாகுமரியில். மோகன், எப்படி இருக்கீங்க மோகன்? சாப்பிட்டீங்களா? சூரிய உதயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மோகன் ப்ரோ. பாருங்க, திருவள்ளுவர் ஸ்டாச்சு, அந்த பக்கம் விவேகானந்தர் பாறை. Thank you like பண்ணதுக்கு மோகன் ப்ரோ. ஹாய், லைவ்ல இருக்க சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் SMART SARAVANAN. லைவ்ல வந்ததுக்கு நன்றி. இப்போ நான் கன்னியாகுமரிக்கு வந்திருக்கேன். சூரிய உதயம் பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். சூரிய உதயத்துக்காக வெயிட்டிங். தெரியுதா? திருவள்ளுவர் ஸ்டாச்சு இருக்கு. அந்த பக்கம் விவேகானந்தர் பாறை. இது இங்கே தான் திருவள்ளுவர் சிலை பக்கத்தில் தான் வரும்னு சொன்னாங்க. கேட்குதா? உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கன்னியாகுமரியிலேருந்து உங்கள் SMART SARAVANAN. நான் பா பார்க்குற இந்த காட்சியை நீங்களும் பார்க்கணுன்றதுக்காக லைவில் எடுத்தேன். பாருங்கள், என் பெற்ற இன்பம் பெருக என் நண்பர்கள் உறவினர்கள் அனைவரும். கொஞ்சம் கொஞ்சமாக வரப்போகுது சூரியன் மேலே. சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டிக்கு வரோம் நாங்கள். ஆல்மோஸ்ட் இப்போ டைம் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஆயிடுச்சு, இன்னும் வரல. இன்னும் ஒன் ஆர் டூ மினிட்ஸில் கண்டிப்பாக ரைஸ் ஆகிடும் மேலே. க்ளவுடாக இருக்கிறதுனால வரல. பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? கிளியராக தெரியுதா? ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். Six twenty four. இவ்வளோ காலையில் நாங்கள் இங்கே ஃபோ four thirty five o'clock கிட்ட வந்தோம். அப்போவே எவ்வளோ க்ரௌடு பாருங்கள்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் smart Saravanan. Welcome back our channel. Thank you. இவ்வளோ காலையில் எல்லாம் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நூறு பேர் இருக்கீங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சூரிய உதயத்தை பார்த்துடலாம், சன்ரைஸ் பார்த்துடலாம். Dear friends, I am in Kanyakumari. Six தேர்ட்டிக்கு சன்ரைஸ் ஆகும்னு சொன்னாங்க. ஆல்மோஸ்ட் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்களும் சன்ரைஸ் பார்த்துடலாம். நாங்கள் இருக்க மகிழ்ச்சி, என்னோடய மகிழ்ச்சியை உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். எல்லோரும் ஒரு லைக் போட்டுருங்க ப்ளீஸ். உங்கள் ஃபோனில் ரைட் சைடில் மேலே கார்னரில் பாருங்கள், மூணு டாட் இருக்கும். அந்த டாட்டை டச் பண்ணிங்கன்னா லைக் சிம்பிள் இருக்கும், லைக் போடுங்க. புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் பார்ப்பீங்க. வீட்டில் இருந்தே காலையில் சூரிய உதயத்தை பார்த்துடலாம். உங்களுக்காக தான் போட்டேன் பாருங்கள். க்ளவுடாக இருக்குது, அதெல்லாம் ஃபுல்லாக மேகமாக இருக்கிறதுனால தான் இன்னும் ரைஸ் ஆகலை. இல்லைன்னா ஃபைவ் ஃபிஃப்டி டு சிக்ஸ்டிக்கெலாம் சிக்ஸ் ஓ கிளாக்லாம் வந்துடும். க்ளவுட் நிறைய இருக்குது. ஷான்வி, அஸ்வன், என் பையன், பொண்ணு, சகல பையன், ஒய்ஃபோட தங்கச்சி பையன், எங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். ஹாய், வணக்கம். நான் தான் உங்கள் ஸ்மார்ட் சரவணன் பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? சேனல் லைவுக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி. புதுசாக வந்திருக்க சப்ஸ்கிரைபர்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் கே, சூப்பர் சொல்லியிருக்கீங்க. Thank you K bro. உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். நாங்கள் சன்ரைஸ்க்காக வந்திருக்கோம். பட்டு சூரியன் ஏன் இவ்வளோ பண்ணுறாருன்னு தெரியல. எங்கே இன்னும் ஆளை காணோம் தலைவர். சூரிய பகவான் வரலை. கண்ணன், ஹாய் கண்ணன் ப்ரோ. எங்கேருந்து பேசுறீங்க கண்ணன் ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? ஹாய் லக்ஷ்மண், what happen? ఏమి దో రెండు మూడు నాళ్ళ రాలే లైవ్లో. ఎక్కడ ఉండారు మీరు? నేను కన్యాకుమారిలో ఉండారు. కన్యాకుమారి సన్ రైజ్ చూసినకెళ్ళి వస్తున్నారు ఇక్కడ. திருநெல்வேலியா? ஓகே கண்ணன் ப்ரோ, நாங்கள் திருநெல்வேலி தான். நெக்ஸ்ட் கன்னியாகுமரியிலேருந்து போகிற வழியில் அப்படியே கன்னியாகுமரியிலேருந்து போகிற வழியில் ஏதாவது டூரிஸ்ட் பிளேஸ் சொல்லுங்கள் ப்ரோ. கண்ணன் ப்ரோ, திருநெல்வேலி கண்டிப்பாக இருட்டுக்கடை அல்வா வாங்குறதுக்காகவே போவோம். லக்ஷ்மண் எப்படி இருக்கீங்க? ஏன் ரெண்டு மூணு நாளாக லைவ் வரல லக்ஷ்மண்? பாருங்க, கடல் சீற்றம்லாம் பயங்கரமாக இருக்குது. ஓகே ப்ரோ, லைவ்ல அப்படியே சொல்லிட்டீங்கன்னா நான் எல்லாம் கேப்சர் பண்ணி போய் வச்சுப்பேன். ஃபேமிலி ட்ரிப், ஆமாம் ஃபேமிலி ட்ரிப் தான். Ilaiyaraaja K, Bommidi near Dharmapuri. Okay.